தங்கச்சி, உன் எண்ணத்தை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா. ஆனா உன் கையில இருந்து தவறுறது சின்ன குழந்தை தானே.
அண்ணா, அந்த சின்ன குழந்தை இப்ப இவ்வளவு பெரிய பையனா இருப்பான்ல, அத நினைச்சு பார்த்தேன். உன் பேர் என்ன கண்ணா?
அதான் நீயே சொல்லிட்டியே.
என்ன?
கண்ணன்.
ஆஹா ஆஹா, எந்த புண்ணியவதி பெத்த பிள்ளையோ ஒவ்வொரு வார்த்தையும் தேங்காய் உடைக்கிற மாதிரி உடைக்கிறானே.
உனக்கு அம்மா இருக்காங்க?
அம்மாவா? அப்படின்னா யாரு? ஒண்ணு புரியலையே.
ஆறாவன் ஆண்டவன்னா யாருன்னு குழந்தைங்க கேட்டாலும் அர்த்தம் உண்டு. இவன் அம்மாவே யாருன்னு கேட்கிறானே. ஏண்டா தம்பி, உனக்கு அம்மாவை தெரியாது?
அப்போ உனக்கு அம்மா கிடையாதா?
அம்மாவுக்கு அம்மாவாவது உண்டாடா? ஆனா ஒரு தாத்தா. இவன் யாரா அவன் எதுக்கு எடுத்தாலும் புரும் புரும் மாட்டுக்கார மாதிரி ஊங்கிறான்.
அண்ணா, ஒருவேளை
இதம்மா விசாரிப்போம். ஏண்டா தம்பி, அப்ப உனக்கு வேற யாருதான் இருக்கிறா?
அப்பா.
பேரு?
ஆனந்தன்.
சரதாம்மா, இது நம்ம கேஸ் இல்ல.
ஆமா, இந்த சைக்கிள் என்ன விலை?
இதுக்கு பணம் கொடுத்து உன்னால கட்டுப்படி ஆகாது. உனக்கு தேவையா?
ஆமா.
நீ எடுத்துக்க.
துட்டு?
அதான் கொடுத்துட்டிய.
அடப்பாவி, நான் எப்ப கொடுத்தேன்?
இப்ப சிந்தனையை முதல்ல சொல்லு, அதே நீ எனக்கு பணம் கொடுத்த மாதிரி நீயே எடுத்துக்க.
முடியாது முடியாது, எங்க அப்பா சொன்னாரு எது வாங்கினாலும் காசு கொடுத்து தான் வாங்கணும்னு சொன்னாரு.
ம் ம்
இந்தா வச்சுக்கோ, என்னை இறக்கி விடு, வீட்டுக்கு போறேன். தொப்பி
இதோ இருக்கப்பா, இதை கூடவா நான் வித்துருவேன். ம் இந்தா.
தாத்தா.
இந்தா இந்தா, இது என்கிட்ட சொன்னா நான் செய்ய மாட்டேனா?
இன்னொருத்தருக்கு வீணா தொல்லை கொடுப்பானே.
ஓஹோ, இன்னொருத்தர் ஆயிட்டேனா? சரி, நான் இங்க வந்ததே தப்பு.
அடடே, இரு இரு இரு. வந்தது சரிதான், போறதுதான் தப்பு.
போதும் போதும், பேச்சுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. யாரோ பாப்போங்க, கையை விடு.
அடே அப்பா, உனக்கு எவ்வளவு பயம் இருக்கு, எனக்கு அப்படித்தான் இருக்கும்.
ஐயா, பொம்பளைங்க பயத்துக்கும் ஆம்பளைங்க பயத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இது பரம்பரை பயம்.
பயப்படாத, நான் நெருங்கிடுச்சு, நானும் நெருங்கத்தான் போறேன். ஆமா, எங்க எங்க ஐயா ஐயா ஐயா, என்ன வெக்க என்ன வெக்க. கண்ணா வாடா கண்ணா.
அப்பா, அம்மானா யாருப்பா? அம்மானா யாரு?
கண்ணா, நீ என்னடா கேக்குற?
அட அம்மானா யாருப்பா?
வந்து அம்மானா அம்மா தான்.
அதான் யாருன்னு கேக்குறேன்.
ஓ, இதோ இதான் அம்மா.
ஐயா, நீ போய் சொல்ற, அது அக்கா இல்லக்கா.
இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், என் கழுத்துல மூணு முடிச்ச போட்டிருந்தா புள்ள இப்படி அடிச்சு கேப்பானா? ஆரம்பத்திலிருந்தே பழக்கத்தை கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு அம்மா யாருன்னு கேப்பானா ஐயா?
இந்த சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்திக்கிறியா? இந்த பொம்பளைங்களே இப்படித்தான்ப்பா.
நான் கடுத்த விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அம்மானா யாருப்பா?
கடவுள்.
கடவுள்னா அம்மா அப்பா ரெண்டு பேரும் யார் பெரியவங்க?
அம்மா.
அம்மா தான் பெரியவங்க.
ஏன் அப்படி?
கஷ்டப்பட்டு பெத்ததும் அம்மா, சொகம்மா சொல்லிக்கிறது அப்பா. அதனால அம்மா தான் பெரியவங்க.
அப்ப என்ன பத்தி அம்மா யாரு?
ஊருக்கு போயிருக்காங்கடா.
அவங்க எப்ப வருவாங்க?
வருவாங்கடா.
எப்ப வருவாங்க?
விட மாட்டான் போரு. ஏய், சைக்கிளா? அதே ஒரு ஆள் வேற. ஏய், இது மாதிரி நிஜ சைக்கிள் பாத்துக்க நீ.
இல்லையே, வாங்கி எப்ப?
நிச்சயம் வாங்கி தரேன் உனக்கு. இப்ப வாங்கி தரேன்டா. கவலைப்படாதே, கவலைப்படாத, கவலைப்படாத.
கவலைப்படாம எப்படி அண்ணா இருக்க முடியும்? அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் என் குழந்தைய கண்டுபிடிக்க முடியலையே.
நேரம் வரலையே தங்கச்சி. மரத்துல உள்ள அத்தனை காய்களும் ஒரே நேரத்திலேயே பழுத்துருது. காலம் வரும்போது தானே கனியுது. அதே போல நேரம் வரும்போது குழந்தை மாட்டிக்கிறான்.
என்னங்க, எனக்கு ஒரு யோசனை.
ம், உனக்கு யோசனையா? வந்ததே கிடையாது அப்படின்னா நெருக்கடி.
சொல்றத கேளுங்களேன்.
ஆ, நான் சொல்றத நீ கேள.
சொல்லுங்க.
குழந்தை கிடைக்கல இல்ல, தங்கச்சியை கொண்டு போய் குழந்தைகிட்ட விட்டுருவோம்.
ஆமா, சாயந்தரம் அவசியம் உங்களுக்கு எலுமிச்சை மரம் தேய்க்கிறேன். இப்ப நான் சொல்றத நீங்க கேளுங்க.
ம்,
அக்காவை கூட்டிட்டு போய் அவங்க புருஷங்கிட்ட சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
வேண்டாம்மா, அந்த சிரமத்தை அண்ணனுக்கு கொடுக்க வேண்டாம். என் புருஷ மனசு எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும்.
நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடியதானே மனசு. ஏங்கா அஞ்சு வருஷம் ஆகியும் உங்க புருஷ மனசு மாறாமலா இருக்கும்?
ஆஹா, கச்சிதம் கச்சிதம், இது கணக்கச்சிதம். தங்கச்சி, உன் புருஷனும் மனுஷன் தானே, மாறலன்னா மாத்துவோம். இந்த பாரு, நீ கவலைப்படாத. உன் புருஷன்கிட்ட கொண்டுட்டு போய் உன்னை வாழ வைக்கிறனா இல்லையான்னு பாரு. சார் சார் சார்,
யாராம் இடியட்?
இடியட் இல்ல சார், நான் தான் சார் பலூன் வியாபாரி.
என்ன வேணும்?
இல்ல, சின்ன பிள்ளையில இருந்து உங்களுக்கு பொம்மைன்னா ரொம்ப பிரியம்னு கேள்விப்பட்டேன். இப்போ ஒரு பொம்மை கொண்டாந்துருக்கேன்.
பொம்மை வேண்டாம், ஒண்ணு வேணாம், போ.
பொம்பளை பொம்மை, பொம்பளை பொம்மை, விளையாடுற பொம்மை இல்ல சார், வச்சு குடும்பம் நடத்தக்கூடிய பொம்மை, ஓவிய பொம்மை, உங்களுக்கு ஏத்த ஜீவிய பொம்மை சார்.
எங்க இருக்குது? எங்க இருக்குது? எங்க இருக்குது?
பொம்பளை பொம்மைன்னு ஒண்ணு ஏன் எலும்பு உடையுது?
எங்க இருக்கு?
அங்க இருக்குது. பதஷ்டப்படப்படாது, கூடவே வாங்க, கூடவே வாங்க. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். மெல்ல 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 இந்த தங்க சிலையை பாருங்கள் பாருங்கள்.
நீயா?
அத்தா, என்னங்க
நில்லடி அங்கே. என் முகத்துல விழிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம்?
அதை உண்டாக்குனதே நான் தாங்க. ஜீவா எவ்வளவு அழகான பொண்ணுன்னு உங்க கண்ணுக்கு காட்டுறதுக்காக நானே வலுக்கட்டாயமா இப்படி அலங்காரம் பண்ணி உங்க முன்னால கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறேன் சார்.
இத நீ என்னடா சொல்றது? அவ வந்து நிக்கிற கோலமே சொல்லுதே.
சார் சார் உடையில தான் சார் மாற்றம், உள்ளம் அதே உள்ளம், அதுல நிரம்பி இருக்கிற அன்பும் அதே அன்பு சார்.
ஏண்டி கடைசியா இந்த வேலையில இறங்கிட்டியா?
அத்தா, அப்படி எல்லாம் பேசாதீங்க அத்தா. அஞ்சு வருஷமா தேடி அலைஞ்சு காணாம போன குழந்தைய கண்டுபிடிக்க முடியல. உங்களை பார்த்தாலாவது என் வேதனைக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும்னு நம்பித்தான் நான் இங்க வந்தேன். இன்னுமா என் நிலைமை உங்களுக்கு புரியல? அத்தா, என் முகத்தை பாருங்க அத்தா.
நான் ஏன் பார்க்கணும்? அதான் பக்கத்திலே இருக்கிறானே பலூன்கார, அவன் பாக்கட்டும்.
அத்தா,
பேசாதே. நீ புதுசா புடிச்ச காதலன்னு என்கிட்ட அறிமுகப்படுத்த வந்திருக்கிறியா?
வாய மூடுறான். அது என் தங்கடா, அது என் தங்க. மறுபடியும் நீ இது மாதிரி வார்த்தையை சொன்ன உன் குரவலை கடிச்சு ரத்தத்தை குடிச்சு
அண்ணா, அவரை விடுங்க அண்ணா. அண்ணா விடுங்க
விடுமா. உன்ன மாதிரி ஈர மனசு உள்ள பொண்ணுங்க இருக்கிறதுனால தான் இத மாதிரி அயோக்கிய பையனுக்கு குளிர் விட்டு போச்சு. வாயால கண்டிக்க முடியாதவங்களை கையால தான் கண்டிக்கணும். கட்டிய கணவேங்கிறதுக்கு வேணும்னா நீங்க மன்னிக்கலாமா? ஆனா கடவுள் ஒரு காலத்திலையும் மன்னிக்க மாட்டார். டேய், நான் சொல்றேன்டா, வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு.
அண்ணா. நான் அப்பவே சொன்னேன் இல்ல இங்க வர வேண்டாம்னு. நான் சொன்னது சரியா போச்சா? இனிமேலாவது இந்த விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம். இது என் தலைவிதி. வாங்கண்ணா, வாங்கண்ணா போலாம்.
பாத்தியாடா படுவாவி பயல, இந்த பத்திரமாத்து தங்கத்தை விட்டுட்டு எவ காலே விழுந்து கிடக்குறியே, நீ ஒரு மனுஷனா? ஆமா போலாம், வாமா.
அத்தா, இத்தனை வருஷமாச்சு, இன்னும் சேகருடைய ஆஸ்தி நம்ம கைக்கு வந்த பாடு இல்லையே.
என்ன செய்யறது? நீயும் ஆடாத ஆட்டெல்லாம் ஆடுற, நானும் பாடாத பாட்டெல்லாம் பாடுறேன். ஆனாலும் அசைய மாட்டேங்கிறானே.
அதான் எனக்கும் ஒன்னும் புரியல.
கவலைப்படாத, சந்தர்ப்பம் கிடைக்கலனாலும் அதை உண்டாக்கிட்டு வலைய வீசு.
சரி,
வசீகரமா பேசு. கனிஞ்ச பழம் எத்தனை நாளைக்கு தான் காம்புல தொங்கும்? கீழே விழுந்துதானே ஆகணும்.
சப்பாஷ் மணி, நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டார்.
ஒண்ணுமில்ல சேகர், வந்து கலா நான் சும்மா.
பயப்படாத மணி, பயப்படாத. நீ ரொம்ப கெட்டிக்கார. நான் தான் முட்டாள். ஆச நாயக்கன் அண்ணனா நாடகத்துலதான் நடிக்க முடியும், ஆனா வாழ்க்கையில நடிக்கிறதுக்கு ரொம்ப திறமை வேணும். கலா,
அத்தா வந்து நானும் அண்ணனும்.
அழகான கன்னங்கள், அபாயகரமான எண்ணங்கள். என்கிட்ட பணம் பறிக்கவா இந்த நாடகம்? ரொம்ப மணி, மேற்கொண்டு இந்த நாடகத்தை எங்கேயும் யார்கிட்டையும் தொடராது. நல்லா
அவன் என்ன தீர்மானத்தோட எங்க போறான்னு தெரியல. இனிமே இங்க இருந்த ஆபத்து. வா, உடனே கிளம்பிடுவோம்.
இவ்வளவு நாளா நம்ம போட்ட திட்டம் என்ன ஆகிறது?
அதை நிறைவேறதுக்கு என்ன செய்யணுமோ அதை வெளியிருந்தே செய்வோம். போ, உள்ள போய் பெட்டி படிக்கல எடுத்துட்டு வா. குயிக்.
யாரா மனுஷன் மாதிரி கார் ஓட்டுறான்?
அப்பா, நீ எப்பாவது கார் ஓட்டிருக்கியா?
நான் எங்கடா ஓட்டிருக்கேன்? ஆனா நீ கார்ல ஜாம் ஜாம்னு ஓட்டிட்டு போக போற. ஆனா ஒண்ணு, நீ கார்ல போகும்போது இந்த மாதிரி ஓட்டிட்டு போகாத, பப்ளிக் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஓட்டிட்டு போனா
ஓட்டிட்டு போனா டம்மால் அப்படிதான் உருண்டு.
புடிங்க புடிங்க, மொள்ள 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 மொள்ள.
கண்ணா, சீக்கிரம் தண்ணி விட.
நான் செஞ்ச அக்கிரமத்துக்கு சரியான தண்டனை.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
அப்பா, தண்ணி
ஊத்து ஊத்து, வாயில ஊத்து ஊத்து.
என்ன வலதுகால் துண்டிக்கப்பட்டுருச்சா? டாக்டர், சேகர நல்லா கவனிங்க பிளீஸ். Thanks.
ஜீவா, நீயா நீயா ஜீவா? ஜீவா, பரிசுத்தமான உன் முகத்தை பார்க்க என்னால முடியலையே. இந்த பாவிய பார்க்க உனக்கு மட்டும் எப்படி ஜீவா மனசு வந்தது?
என்னத்தான் அப்படி சொல்றீங்க? உங்க கருணைக்காகத்தானே நான் காத்திருந்தேன்.
ஜீவா, நீ எவ்வளவு நல்லவன். உன் அருமை தெரியாம நான் உன்னை கொடுமைப்படுத்தினேன். அளவுக்கு மீறி நான் உனக்கு கஷ்டம் கொடுத்தேன். எந்த காலால நான் உன்னை எட்டி உதைச்சனோ அந்த கால் இருக்கிற நிலைமைய பாத்தியா?
ஐயோ, இது என்ன கோலம்? உங்களை கம்பீரமா நடக்க வச்சு அந்த கால் எங்கத்தான்? அந்த கால் எங்க?
ஜீவா, நான் ஒழுங்கா நடக்கலைங்கிற குத்தத்துக்காக எனக்கு கிடைச்ச தண்டனை இது. ஒரு பாவம் அறியாத உன் உறவை நான் துண்டிச்ச ஆண்டவன் என் காலையே துண்டிச்சிட்டான். ஜீவா, அதுக்கப்புறம் தான் நான் உனக்கு கிடைச்சிருக்கிறேன் ஜீவா.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு சேவை செய்யறதுலதான் என் வாழ்க்கைக்கு ஒரு நிறைவு கிடைக்கும்.
வணக்கம்மா.
வா கண்ணா, வாங்க ஐயா. அத்தா, நீங்க அடிபட்டு கடந்தப்போ இந்த பையன் தான் உங்களுக்கு உயிர் தண்ணி கொடுத்திருக்க.
அப்படியா ராஜா, நீயா எனக்கு உயிர் தண்ணி ஊத்துன?
அது எந்த தெரியும் எனக்கு தெரியாது. நல்ல வேலை தொப்பில ஓட்டை இல்ல, இருந்திருந்தா தண்ணி பூரா கொட்டி இருக்கும் இல்லப்பா?
ஆமாடா கண்ணு.
ராஜா, உனக்கு என்னடா வேணும்?
அதான் அன்னைக்கு எட்டனா கொடுத்தீங்களா, அது போதும்.
ஏப்பா, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணுங்க, நீங்க எல்லாம் நல்லா இருந்தா சார் தான்.
அப்பாவும் பிள்ளையும் ஒரே எண்ணத்தோட இருக்கிறாங்க.
அது இருக்கட்டும், உங்க உடம்பு எப்படி இருக்குங்க?
அந்த விபத்தினால அவர் வலது கால் துண்டிக்கப்பட்டிருக்கு.
என்ன?
ஆமாப்பா,
ஐயோ,
கால் இல்லைன்னா நடக்க முடியாதே.
இனிமே நான் அப்படி நடக்க கூடாதுன்னு தானே எனக்கு இந்த தண்டனை. உன் பேர் என்னப்பா?
ஆனந்தங்க.
ஆனந்தா, உன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீயும் உன் பிள்ளையும் எனக்கு செஞ்சிருக்கிற உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஆனந்தா, என் வீடு மாம்பழம் பனங்கல் பார் பக்கத்துல இருக்குது. உனக்கு எப்போ எந்த உதவி தேவையோ நீ தாராளமா என்ன வந்து கேட்கலாம்.
நன்றிங்க, வணக்கங்க. வரேன். அம்மா கும்பிடு.
பொம்மை கிளம்பா வரேன்.
போயிட்டு வா.